ஓம் காளிகாயே வித்மஹே மசானவாசின்யே தீமஹி தன்னோ கோர பிரச்சோதயாத்.
வணக்கம் ஆன்மீக நண்பர்களே, மலையாள மாந்திரிக முறையில நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சக்தி பூஜை எப்படி பண்றது தான் நம்ம பார்க்க போறோம். சக்தி பூஜை எதுக்காக பண்றதுன்னா, சர்வ ஐஸ்வர்யங்கள், மந்திர சித்தி பெற, மந்திரத்தால் நமக்கு வர தோஷங்களை தடை போட, குடும்பத்தில் ஐஸ்வர்யம் விலக, இதுக்கு எல்லாமே நம்ம சக்தி பூஜை செய்யலாம். பல மந்திரங்களும் பண்றதுக்கு முன்னாடி நீங்க சக்தி பூஜை பண்ணணும் அப்படி போட்டிருப்பாங்க. அப்ப எளிய முறையில எப்படி சக்தி பூஜை பண்ணலாங்கிறதா நம்ம இந்த வீடியோ பதிவுல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம என்ன பண்ணோம்னா, இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க. இந்த சக்தி பூஜை பண்றதுக்கு முன்னாடி நம்ம கொஞ்சம் சுத்தி வருத்தணும். அதுக்காக என்ன பண்ணணும்னா, சக்தி பூஜை தொடங்குறதுக்கு ஒரு நாள் முன்னாடி ஒரு Sivan கோவில்ல போய் நம்ம பேருக்கு யார் பூஜை பண்றாங்களோ அவங்க பேருக்கு ஒரு பேரும் நாளும் நட்சத்திரத்துக்கும் ஒரு அர்ச்சனை கொடுக்கணும். சரிங்களா? இந்த பூஜைக்கு ஒரு வாரம் முன்னாடியே இந்த கறி, மீன், இறைச்சி அந்த மாதிரி உள்ளதெல்லாம் சாப்பிடக்கூடாது. மது, மாம்சம், முட்டை அதெல்லாமே அவாய்ட் பண்ணணும். ஒரு நாள் முன்னாடி போய் Sivan கோயில்ல பேரு நாளுக்கு அர்ச்சனை பண்ணணும். சரிங்களா? அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம முன்னோர்கள், அதாவது தாத்தா பாட்டி அப்படி இறந்து போன முன்னோர்களுக்கு நம்ம திருதி பண்ணி இருக்கணும். அப்படி பண்ணலை, அதை பத்தி தெரியாதுங்கிறவங்களுக்கு என்ன பண்ணணும்னா, அவங்கள நல்லா நினைச்சு ஒரு சாப்பாடு காக்காய்க்கு வச்சு கொடுத்துட்டு இந்த பூஜையை நம்ம பண்ணிக்கலாம். அம்மா அப்பாவை வணங்கி அப்புறம் குலதெய்வம், அந்த குலதெய்வத்துக்கு பூஜை பண்ணி அதெல்லாம் முன்னாடி பண்ணியிருக்கணும். அதாவது அந்த 7 நாள் ஒரு விரதம் சொன்னோம் இல்லையா, கரிம, அந்த நாள்ல இதெல்லாம் பண்ணியிருக்கணும். அதை பண்ணிட்டு நம்ம சுத்தமான பூஜை அறையில தேவியோட ஒரு போட்டோ, அதாவது அம்மனுடைய ஒரு போட்டோ வாங்கி வைக்கலாம். அந்த போட்டோ இல்லைன்னா என்ன பண்ணலாம்னா, ஒரு விளக்கு, நம்ம வீட்டில் உள்ள ஒரு குத்து விளக்கை நல்லா கழுகி எடுத்து தொடச்சு அதுல ஒரு பட்டு கீழே வந்து ஒரு பட்டு துணி விரிச்சுக்கணும். அந்த பட்டு சோப்பு பட்டு விரிச்சா அதுலதான் வைக்கணும். ஏதான்னா இந்த குத்து விளக்கு வந்து கீழே வைக்கக்கூடாது, பட்டு விரிச்சு அது மேல வச்சுட்டு அது தேவி சங்கல்பம் வச்சு நம்ம பூஜை பண்ணி வந்துக்கலாம். அது வந்து சுத்தமா இருக்கணும், சுத்தமான சாப்பாடா இருக்கணும், 2 நேரம் குளிக்கணும், மனசு சரீரம் இந்த ரெண்டும் சுத்தம் மெயினா வேணும். அதுதான் நீங்க முதல்ல பார்க்க வேண்டியது. அப்புறம் வேற ஒன்றும் வேண்டாம், நல்ல நம்பிக்கையா. அப்ப நீங்க இது வந்து கண்டினியூவா செய்து போகலாம். ஒரு 41 நாள் நல்லபடியா பண்ணுங்க. நல்லபடியானா சிட்டைக்கு அந்த சமயத்துல பண்ணுங்க. அது முடிஞ்சா உங்களால பண்ண முடியுறதுல பண்ணுங்க. ஏன் அப்படி சொல்றேன்னா, நீங்க வந்து வேலைக்கு இதுக்கெல்லாம் போறவங்களா இருக்கும், அதனாலதான். ஏன்னா பூஜைக்கு வேண்டி இருந்தா உங்க வேலை முடியாது. அப்போ 41 நாள் நல்ல அனுஷ்டானத்தோட பண்ணுங்க. அது முடிஞ்சாலும் இந்த மந்திரத்தை நல்லபடியா நீங்க சொல்லி போங்க. சின்ன Manthiram தான். சுத்தமான அறையில் இருந்து நீங்க காலையில குளிச்சு முடிச்சு சுத்தமா நீங்க இதை பண்ணனா போதும். இந்த Manthiram மூணே மூணு Manthiram தான். அது மூணு நீங்க சொன்னா போதும். ஓம் ஹ்ரீம் நமஹா, ஓம் ஹ்ரீம் காராயே நமஹா, ஓம் ஹ்ரீம் சக்தி ரூபிண்யே நமஹா. இந்த மூணு மந்திரத்தை நீங்க சொன்னா போதும். ஓம் ஹ்ரீம் நமஹா, ஓம் ஹ்ரீம் காராயே நமஹா, ஓம் ஹ்ரீம் சக்தி ரூபிண்யே நமஹா. இந்த மந்திரத்தை நீங்க முறையா நீங்க சொல்லிட்டு வாங்க. ஒரு 108 தடவை வச்சு சொல்லிக்கோங்க. இந்த மூணுங்கிறது ஒரு மந்திரமா நீங்க சங்கல்பிச்சுக்கோங்க. 3 வேர்டு வருது, அது ஒரு மந்திரமா சங்கல்பிச்சு 108 தடவை நீங்க சொல்லி வாங்க. சுத்தமா 41 தடவை நீங்க சொல்லி வாங்க. அந்த சக்தியோட கடாட்சம் உங்களுக்கு கிடைக்கும். ஒரு தீய சக்தியும் உங்களை நெருங்காது. எந்த கஷ்டங்கள் இருந்தாலும் அது மாறிவிடும். அந்த அம்மாவோட அனுகிரகம் உங்களுக்கு கூடயே இருக்கும். அதுல ஒரு சந்தேகமும் வேண்டாம். இதெல்லாம் செய்த அனுபவம் உள்ளதுதான். கண்டிப்பாக உங்களுக்கு செய்யலாம். சுத்தமாக மட்டும் நம்பிக்கையோட மட்டும் செய்தா போதும். வேற ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் இந்த நம்பர்ல உங்களுக்கு வாட்ஸ்அப்ல கேட்கலாம். நான் ஒழிவு சமயத்துல நான் சொல்லிக் கொடுப்பேன். ரொம்ப நன்றி நண்பர்களே.